ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 363. ஓம் ஜென்ம ஜன்மாந்திரக்ஞாய நமக. எத்தனையோ பிறவிகளின் விருத்தாத்தங்களை அறிந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனிடம், நீயும் நானும் இதற்கு முன்பு எத்தனையோ பிறவிகளை எடுத்து இருக்கிறோம், அவற்றை நான் அறிவேன், நீ அறிய மாட்டாய் என கூறினார். நானா சந்தோர்கரிடம் பாபா 4 முற்பிறவிகளில் தொடர்பு கொண்டிருந்ததாக கூறினார். ஒரு பக்தரிடம் 72 பிறவிகளில் தொடர்பு கொண்டிருந்ததாக கூறினார். பாபா தமது குருவை பற்றி பேசும்போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒரு வரலாற்றை தெரிவிக்கிறார். அது அவருடைய எந்த பிறவியில் நடந்தது என்பதை அவரே அறிவார். ஒரு பிறவியில் வீரபத்ரப்பா, சனபாசப்பா இருந்தவர்கள் பின்னர் பாம்பும் தவளையுமாக பிறந்த வரலாறு என்று கூறினார். சீரடியில் வந்த ஆரம்ப நாள்களில் காட்டுப்பகுதிக்குள் திரிந்து கொண்டிருந்த பாபாவை தேடி தேடி உணவளித்த பைஜாபாய் அம்மையார் தமது முற்பிறவி ஒன்றில் சகோதரியாக இருந்ததாக பாபா கூறுகிறார். பாபாவின் விரிவான சரிதத்தை படித்தால் இந்த வகையில் எவ்வளவு முற்பிறவி சம்பவங்களை எடுத்துரைக்கிறார் என்பது நன்றாக நமக்கு விளங்கும். இந்த ஞானம் அவரிடம் இருந்ததால் முற்பிறவிகளில் நம்முடன் தொடர்பு கொண்டவர்களை அவரே தம்மிடம் வரவழைத்து அருள் புரிவதை காணலாம். ஸ்லோகம் 364. ஓம் ஜன்ம நாச ரகசிய விதே நமக. பிறப்பு இல்லாமல் செய்வது எப்படி என்ற ரகசியத்தை அறிந்தவருக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆதலால் பிறவி வேண்டேன் என்றும் பிறவாமை வேண்டும் எனவும் பாடியுள்ளதை அறிவோம். எல்லா மகான்களுமே மீண்டும் பிறவாமல் இருக்க வேண்டும் என்பதே மனிதனாக பிறந்த ஒருவனுக்கு லட்சியமாக இருக்க வேண்டும் என்கிறார்கள். தவம், யோகம், பக்தி போன்ற பலவித சாதனைகள் புரிந்து பல மகான்கள் பிறவாமையை எப்படி அடைவது என்பதை கண்டு கொண்டனர். அப்படி புரிந்து கொண்ட மகான்களில் பாபா போன்ற ஒருவர் அவ்வப்போது தோன்றி அந்த ரகசியத்தை தம்மை அண்டியவர்களுக்கும் எடுத்துரைக்கின்றனர். ஒரு இலக்கை அடைய வழி தெரிந்த ஒருவராலே தானே மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும். தமது குருவின் திருவருளால் பாபா தாம் இந்த மூன்றரை உடல் அல்ல என்பதை உணர்ந்து எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராது எல்லோருக்குமே நன்மைகள் தரக்கூடிய பலவித சேவைகளில் ஈடுபட்டு இருந்ததை காணலாம்.
மீண்டும் பிறவி எடுக்காமல் இருப்பது எப்படி என்பதை அறிந்து கொண்ட ஒருவர் பாபா போன்ற சமர்த்த சத்குரு ஒரே தெய்வம் அல்லது பரமாத்மா, பகவான், கடவுள், ஆண்டவன் என்று அழைக்கப்படும் ஆதி அந்தமில்லா பரமனுடன் ஐக்கியமானவர் ஆவார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.